எல்லோருக்கும் வணக்கம். புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா? இவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே புதனோட தாக்கத்தில் இருக்கிறதுனால எப்போதுமே அறிவுத்திறனில் பிரகாசமானவர்களாக திகழக்கூடிய நண்பர்கள் தாங்க நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள். புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடுகையில் இளவரசர் என்று அழைக்கப்படும். கன்னி ராசியை இந்த கிரகம் ஆளப்படுவதால் எப்போதுமே அறிவில் சிறந்தவர்களாக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவுவது ரொம்பவும் பிடிக்குமா. தூய்மையை அதிகம் விரும்புவாங்க. வாசிப்பு பழக்கத்தை விரும்புபவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். இயற்கையோட நேரத்தை செலவிட ரொம்பவும் விரும்புவாங்க. எப்போதுமே மற்றவங்களோட அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டுமே இவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரர்களை பார்த்தீங்களா, நேர்மைக்கு பெயர் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். ரொம்ப பொறுப்போடு இருக்கிறதுனால அவங்க தொழிலில் சிறந்து விளவாங் விளங்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பாளியாகவும் நேர்மையானவர்களாகவும் திகழ்கிறதுனால வேலையில் ஒரு பெர்ஃபெக்டாக நான் பார்க்கப்படக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கன்னிராசி நண்பர்கள். ரொம்பவும் அருமை வாய்ந்த ராசி தாங்க நம்மளுடைய கன்னி ராசி. இப்படி குணங்கள் படைத்த கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதன் பகவானை கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது? சூரியன் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. குறுக்கு வழியில் காரியம் பார்க்க நினைக்காதீங்க. ஒரு ரூபாயை போட்டு பத்து ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சில பேர் ஆசை காட்டுவாங்க. அதில் ஏமாந்து விடாதீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சிகளும் சாதகமான நிலையில் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் தொழிலில் கடுமையாக காட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஊழியர்களோட ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செவ்வாயானது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க. மனதில் பட்டதை வெளியில் கொட்டி விடுவீங்க. அதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே புதன் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. மாணவர்களுக்கு படிப்பில் மிகுந்த அக்கறை கொட்டக்கூடிய ஒரு யோகமான காலமாகத்தான் கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல செய்தி இந்த டைமில் கிடைக்குங்க.
குரு பத்தாம் வீட்டில் இருக்கிறாருங்க. திருமண பேச்சுவார்த்தைகளில் இடையூறு ஏற்படும். வீட்டு சண்டை சில பேர்த்துக்கு வீதிக்கு வரவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சண்டை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்க. முகநூல் பெண் நண்பர்களிடம் ரகசியங்களை வெளிப்படுத்தாதீங்க. அது தேவையில்லாத அவமானத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. வியாபாரத்தில் லாபம் பெருக்கும். வெளிவட்டார செல்வாக்கும் இந்த டைமில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. நிறைவேற்ற முடியாமல் நீங்கள் முழிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த டைமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களோட ராசியிலிருந்து பத்தாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால இந்த வாரமானது உங்களோட உடல் நலம் வழக்கத்தை விட மிக சிறப்பாகவே இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவித்து காணலாங்க. நீங்கள் ஏதாவது பழைய பிரச்சனைகளால் அவதிப்பட்டிருந்து கொண்டிருந்தால் இந்த நேரமானது அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் விடுபட உங்களுக்கு இந்த டைம் ரொம்பவும் சிறப்பானது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட ஆடம்பரங்கள் மற்றும் வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. அதை நீங்கள் நிறைவேற்ற ஆர்வமாக இருப்பீங்க. இருந்தால் கூட நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் சேமித்ததை விட அதிகமாக செலவிட வேண்டிய ஒரு சூழலானது அமையுங்க. இது பொதுவாகவே சில நேரங்களில் உங்களுக்கு அதிக நிதி சிக்கல்களை ஏற்படுத்த கொடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தந்தையோட உடல்நிலையிலும் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் நிறையாவே இருக்குங்க. இதன் காரணமாக நீங்கள் அவங்களோட நேரத்தை செலவிடுவதையும் பல உள்நாட்டு பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதையும் நீங்கள் காண முடியும். இது உங்களோட தந்தையுடனான உங்களோட உறவை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் உங்களோட தந்தையும் உங்களுக்கு ஆதரவளிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களோட ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால இந்த வாரமானது உங்களோட அதிகாரிகளிடம் எல்லாமே உங்களோட முதலாளியும் பணியிடத்தில் கோபமான மனநிலையானது இருப்பாங்க. இதன் காரணமாக நீங்கள் செய்யும் எல்லாத்துலேயுமே அவங்க தவறுதலை கண்டுபிடிப்பாங்க. இது உங்களோட மன உறுதியையும் உடைக்கப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலுமே சில சமயங்களில் மற்ற சக ஊழியர்களிடையே நீங்கள் அவமானப்படுத்தப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குங்க. வெளிநாட்டில் படிக்க திட்டமிட்டிருந்த மாணவர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலுமே பொறுமையாக இருந்து தங்களோட கடின உழைப்பை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இதை செய்வதன் மூலம் மட்டுமே வார இறுதியில் நீங்கள் வெற்றி அடைய முடியும் என்ற சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு? ராசி அதிபதி புதன் தனக்குரிய மற்றொரு ராசியான தொழில் ஸ்தானத்தில் வலிமையோடு இருக்கிறாரு. ராசி அதிபதி வலிமை பெற்றாலே மற்ற கிரகங்களால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்துமே பெரிதாகி இருக்காது.
இருந் குரு ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப சூழல் நன்றாகவே இருக்குங்க. எட்டில் சுக்கிரன் இருந்தால் கூட கஷ்டப்படுத்த மாட்டார். அவர் சொந்த ராசியை பார்வையிடுவது பொருளாதார பிரச்சனைகளை பெருமளவில் தீர்க்கக்கூடிய ஒரு யோகமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆபரண சேர்க்கையும் இந்த டைமில் அதிகமாகவே உண்டாகுங்க. ஆறில் சனி ராகு உங்களுக்கு அற்புதமான பலன்களை செய்வார். பகைகள் அனைத்துமே குறையக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த டைமில் நட்பு வளரக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்? விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால புதிய தொழில்களை இப்போது நீங்கள் செய்யவே வேண்டாங்க. எதிர்காலத்தை குறித்து திட்டமிட்டு நீங்கள் கொள்ளலாம். ஆனால் கூட அகலக்கால் வைக்கவே வேண்டாங்க. பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மிகவும் எச்சரிக்கையோடு நீங்கள் தொழில் வணிகத்தில் செயல்படுறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேச்சு வார்த்தைகளில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணுங்க. வாத பிரதி வாதங்களில் நீங்கள் ஈடுபடவே வேண்டாம். இது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கன்னிராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்க, பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த வேலைகள் அனைத்துமே வேகமாக நடந்து முடியும். இந்த டைமில் அதே பார்த்தீங்களா அலைச்சல்கள் குறையும், சுப செலவு அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் வரவும் இந்த டைமில் அதிகமாகவும் இருக்கும். சந்திரனோட சஞ்சாரத்தினால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு இந்த நாளானது சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே எந்த வாக்குறுதியுமே அளிக்காமல் இருப்பது இந்த டைமில் ரொம்பவும் நல்லது. எதிர்ப்புகள் அனைத்துமே ஒரு குறையக்கூடிய யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. கன்னி ராசி உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வீங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்கள் பொறுத்த வரைக்குமே பேச்சில் கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் நடந்து கொள்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்தால் கூட அதை தள்ளி வைக்கிறது இந்த டைமில் ரொம்பவும் நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாத்துட்டையுமே விட்டு கொடுத்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தின் காரணமாக முடிவுகள் தவறாக அமைந்து விடலாம். அதனால் நீங்கள் உங்களோட நம்பிக்கைக்கு பா பாத்திரமான ஒருவரை துணைக்கு வைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அடுத்தது சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சில பேர்த்துக்கு உடல்நிலை குறைவு ஏற்படவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. தக்க நேரத்தில் உணவருந்த முடியாமல் வயிற்று உபாதைகள் ஏற்படவும் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி வியாபாரிகளுக்கு மனப்பு குழப்பங்கள் அனைத்துமே ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய டைமாக தான் சித்திரை ஒன்றா ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக நீங்கள் விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்து பெருமாளை வணங்கிய எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கன்னி ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.